Hello friends, வணக்கம். Welcome to Rekha Rajesh Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க. நாங்களும் நல்லாயிருக்கோம். இந்த வீடியோ புரட்டாசி சனிக்கிழமை நம்ம வந்து கும்பிட்டாச்சுங்க. அந்த வீடியோ தான். ரெண்டாவது சனிக்கிழமையும் கும்பிட்டாச்சு. ஆனால் வீடியோ வந்து மூணாவது சனிக்கிழமைக்கு அப்புறம் வருது. கொஞ்சம் ஊருக்கெலாம் போயிட்டு இருந்தேங்க. விளக்கெண்ணெய் வந்து கொஞ்சம் நிறைய வேணுன்றதுனால நான் போயிருந்தேன். கொஞ்சம் வேணும் அப்படின்னா வந்து ஓரளவுக்கு வேணும்னா அம்மாவும் அத்தையும் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க பஸ்ஸில். இப்போ நிறைய வேணும் அப்படின்றதுனால நான் ஊருக்கு போயிட்டு வந்துட்டு அப்புறமா வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ரெண்டாவது சனிக்கிழமையே கும்பிட்டாச்சு. அந்த வீடியோ தான். பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால அன்றைக்கி ஒரு வேலையும் செய்யலைங்க. சனிக்கிழமை பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால விட்டாச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு சனிக்கிழமை கும்பிடலாம்னு நினச்சேன். பசங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் இருந்தது, காலேஜ் இருந்தது. அப்புறம் ரெண்டாவது சனிக்கிழமை லீவ் வரும் அப்படின்றதுனால சரி ரெண்டாவது சனிக்கிழமை கும்பிட்டுக்கலான்னு விட்டாச்சு. அதனால் சனிக்கிழமை காலையில் எழுந்து ஃபஸ்ட்டு டீ போட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு நம்ம வந்து கிச்சனில் இருக்கிற ஃபுல் பாத்திரையும் கழுவிட்டு கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு முதல்ல அப்புறமா குளிச்சுட்டு வந்தாச்சு. குளிச்சுட்டு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இனிமேல் வந்து நம்ம வந்து சனிக்கிழமைக்கான வேலைகள் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படி தான் கேட்க முடியுங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் முடிச்சுட்டுனா முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் எடுத்து வச்சுட்டுங்க. நம்ம வந்து பொங்க சாதத்துக்கு, அதுக்கப்புறமா வந்து நார்மல் வடித்த சாதம், அதுக்கப்புறம் பருப்பு பாயாசத்துக்கு, இந்த மாதிரி எல்லாமே வந்து தண்ணி பிடிச்சி வச்சு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு டக்கு டக்குன்னு அடுப்பில் வச்சு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியது தான். பூஜை சாமான்லாம் கூட வந்து க்ளீன் பண்ணல, எதுவுமே பண்ணல. வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால பண்ணல. வியாழக்கிழமை பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம விளக்கெலாம் ஏற்றுவோம். நம்ம சனிக்கிழமை கும்பிட்றோம். அப்போ வந்து நம்ம வந்து கழுவிட்டு புதுசாக அப்புறம் ஏற்றும் போது தான் வந்து கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். நம்ம வந்து வியாழக்கிழமை கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏற்றிட்டு திரும்ப வந்து பெருமாள் கும்பிடும்போது ஏற்றுனா அது நம்ம ஏற்கனவே முன்னாடி பண்ணிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் வரும்ன்றதுனால நான் வந்து வியாழக்கிழமெலாம் பண்ணல, சனிக்கிழமை தான் பண்ணேங்க. நீங்களாம் எப்படி சனிக்கிழமை கும்பிடுவீங்க? கும்பிட்டாச்சா? எல்லோரும் கும்பிட்டாச்சா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சிக்கன் மட்டன்லாம் சாப்பிடாம விரதம் இருப்போம். நாங்கள்லாம் கூட ஒரு மாதம் வந்து ஒன்லி வெஜ்ஜு தாங்க, நான்வெஜ்ஜு சாப்பிட்றது இல்லை. நம்ம நான் வந்து ரெகுலராகவே சாப்பிட்றது இல்லைன்றதுனால எனக்கு வந்து அது பெருசாகவே ஒன்றும் தெரியல. இப்போல்லாம் பசங்க மட்டும் கேட்குறாங்க. சின்னவன் மட்டும் வந்து சாப்பிட்டு வந்தானா என்னான்னு தெரியல. ஊருக்கு போன இடத்துல அவன் வந்து என் கூட ஊருக்கு வந்தான். ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு அங்கே போய் நைட் தங்கி, ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் ஆயிடுச்சு அம்மா வீட்டில் நைட் தங்கி அவன். சரி இந்த வாட்டி வரேன்னா சரி அதனால் கூட்டின்னு போயிட்டு ஒரு டூ த்ரீ டேஸ் தங்கிட்டு அதுக்கப்புறம் நானும் என்ன ப்ரிப்பேர் பண்ணிக்கின்னு அப்புறம் ரெண்டு பேரும் வந்தோம். ஸ்கூல் இருந்தது, ஆனால் ஒரு ரெண்டு நாள் லீவ் போட்டு நான் வரேன் அப்படின்னு சொன்னான். சரி குழந்தையும் ரொம்ப வருஷம் ஆச்சு, எங்கேயும் போகிறதும் இல்லையா, அதனால் அப்படியே சரி ஊருக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். அங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். வில்லேஜ் அப்படின்னாலே அது ஒரு அழகு இல்லையா? அதனால் எங்கள் ஊர்லாம் போனால் எந்த வலியும் தெரியாதுங்க. இங்கே நம்ம வீட்டில் இருக்கும்போது தான் உடம்புலாம் வலிக்கிற மாதிரி இருக்கும். அங்கே போனால் உடம்புலாம் வலிக்காது, நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கழுவியாச்சு. டீ போட்டுன்னு இருக்கேன் நான்.
கழுவியாச்சு. இப்போ வந்து நம்ம சாமி கும்பிட சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு வந்து பால் ஊற்றி வைக்கிறேங்க. பாயாசத்துக்கு தான் இது. பால் வந்தது இப்போ தான். பால் தான் வந்து நான் வந்து நிறுத்திடலாமான்னு யோசிச்சுன்னு இருக்கேங்க. சும் ரொம்ப தண்ணியாக இருக்குங்க பால். நம்ம இது அரை லிட்ரு வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம இன்னொரு பேக்கெட்டும் வாங்க வேண்டியதாக இருக்குது. அப்போ எதுக்கு வேஸ்ட்டாக இல்லை. நான் ஒரு பேக்கெட் வாங்கினா ரெண்டு டைம் தான் டீ போடுவேன். அதுக்கே வந்து இது நல்லா இல்லை. ஒரு அளவு இருக்கு இல்லையா? நம்ம முப்பது ரூபா அரை லிட்ரு கொடுத்து வாங்குறோன்னா அது கொஞ்சமாவது நல்லா இருக்கணும். நம்ம ஊர்லலாம் பாருங்கள் அப்படியே மூ திக்காக பால் கறந்து எடுத்துமே ஊற்றுறாங்க. இங்கே வந்து பச்சை தண்ணி மாதிரி இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பால் வச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து பருப்பும் வச்சுட்டேன், பாயாசத்துக்கு தண்ணி வச்சாச்சு. எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் வாழைக்காய் வந்து இந்த மாதிரி இந்த வாட்டி ஃப்ரை பண்ணேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் பொரியல் பண்ணி சாப்பிட்ணும் இல்லையா எல்லாருமே. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து மட்டும்தான் வடை செய்யலை, அது மட்டும் அப்படியே இருக்குது. அது மட்டும் உளுந்து வடை மட்டும் செய்யணும். மீதியெல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். தண்ணி கஞ்சி தண்ணி இருக்குது, அது வந்து சாமி கும்பிட்ட அப்புறமா எடுத்துகிட்டு போய் மாட்டுக்கு ஊற்றணும். அப்புறம் பாயாசம் இங்கே வந்து கஞ்சி தண்ணி பொருளெலாம் வேஸ்ட் ஆகலைங்க, மாட்டுக்கு வச்சிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாயாசம். இதில் பால் ஊற்றணும், நல்லா காஞ்சி ஆறிடுச்சு. சரி சாமி கும்பிடும்போது ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். பொங்க சாதம் இதில் தான் தழுவு போடுவோம். நம்ம வடித்த சாதம்லாம் தழுவு கிடையாது. அதேமாதிரி நம்ம புளி சாதம் லெமன் சாதம்லாம் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரியும் கிடையாது. எங்களது வந்து இந்த மாதிரி பொங்க சாதம் செய்து இதில் தழுவு போடுவோம். மாவிளக்கு வந்து அரைச்சி வச்சுட்டேன். இது வந்து வெல்லம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். வடைக்கும் வந்து வெங்காயம், அதுக்கப்புறமா பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லியெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். கொத்தம் அவரைக்காய் பொரியல், அதுக்கப்புறமா வந்து அவரைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய், பாவக்காய் கூட செய்வாங்க, முருங்கைக்கீரை செய்வாங்க. நான் அன்றைக்கி செய்யலை. கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்ட சாம்பார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் மாங்காய் போட்ட சாம்பார், வெண்டைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் ரசம், சாதம், நாலு பொரியல், சாம்பார் இப்படி தான் வச்சுருக்கேன். இது வந்து காரக்குழம்பு. எங்கள் வீட்டுக்காரர் சாம்பார் கொஞ்சம் எடுத்துக்க மாட்டாருன்றதுனால நான் காரக்குழம்பு வச்சுருவேன். இதில் எல்லாம் செய்ததுனால மேலே அப்படி இருக்குது, அதை தான் வந்து சொல்லின்னு இருக்கேன் நான். என்னென்னா இதில் தான் பொங்க சாதம் வச்சேன், கொத்தம் அவரைக்காய் வேக வச்சேன். வேக வைக்கிறது எது இல்லாமோ அதெல்லாம் வந்து ஒரு விசில் வச்சு வேக வச்சுட்டு அப்படியே தாளிச்சிக்கிறது. நமக்கு டக்கு டக்குன்னு வேலை நடக்கும். அதனால் வந்து இதில் பொங்க சாதம்லாம் அதை அடிச்சது அப்படி இருக்குது. இப்போ வந்து காரக்குழம்பும் வச்சாச்சு. கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்ட காரக்குழம்பு எல்லாம் வந்து ரெடி பண்ணியாச்சு. பாத்திரம் மட்டும் கொஞ்சம் இருக்குது, அது கழுவலை. ரொம்ப உடம்பு வந்து டயர்டாயிடுச்சு இதெல்லாம் பண்ணாங்காட்டியுமே. இப்போ இன்னும் வேலை இருக்குது. என்னென்னா எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். இது வந்து கடையில் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் மட்டும் இங்கேயே வாங்கிட்டேன். பழம்லாம் வந்து வாங்கின்னு வரேன்னாரு. தயிர் நம்ம வந்து அந்த தழுவில் நெய், அப்புறம் வெண்ணெய், தயிர் இது எல்லாம் விடலாம். நெய்யெல்லாம் விட்டால் பசங்க சுத்தமாக தழுவு சாதம் சாப்பிட மாட்டாங்கன்றதுனால நான் வந்து தயிர் மட்டும் விட்டேன். அது கூட கொஞ்சமாக தான் வந்து விட்டது. அது பார்த்தா கூட வந்து சாப்பிடவே மாட்டானுங்க.
இப்போ வந்து துளசிலாம் வாங்கி வச்சுட்டு இருந்தேன், அது எல்லாம் கட்டணும். கொஞ்சம் டைம் இருந்தது, சரி அதெல்லாம் முடிச்சிட்டேன். சரி துளசிலாம் மாலை கட்டிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எல்லாம் முடிச்சுட்டு ஒன்னே காலுக்கு வந்து விளக்கு ஏற்றியாச்சு. இந்த மாதிரி ப்ளைவுட் ஒன்று வச்சுருக்கேன். இதில் தான் வந்து சங்கு சக்கரம் நாமம் இதெல்லாம் போட்டுக்கிறது. அதுக்கப்புறம் வடை, பாயாசம், பொரியல், ஃப்ரூ பழங்கள், அப்பளம். அதாவது வெங்கடேஸ்வர பெருமாள் கும்பிடும்போது பார்த்திங்கன்னா மெயின் இந்த பாயாசம் அப்பளம் வைப்போம் நாங்கள். எதுனா ஆய் சாமி ஆயாசமாக ஒரு வாரம் பாயாசம் அவருக்கு பிடிக்குமா, அப்பளம் பிடிக்குமா. அதனால் வந்துட்டு இந்த மாதிரி பொங்க சாதம் வச்சு நடுவில் குழம்பு ஊற்றி இந்த மாதிரி சுற்றி பொரியல்லாம் வச்சு சாமி கும்பிடுவோம். இந்த கீழே இருக்கிற டோரு க்ளோஸ் பண்ணதுனால அங்கே இருக்கிற மஞ்சள் குங்குமம் ஊதுவத்தி எல்லாம் எடுத்து சைடில் வச்சுட்டு அதில் கொஞ்சம் கச்சா முச்சான்னு இருக்கும். ஏன்னா அங்கே எடுக்க முடியாதுல்ல வச்சுட்டா. அதனால் இப்போ வந்து ஊதுவத்தி காமிக்கிறேன் நான் விளக்கெலாம் ஏற்றிட்டு. ஏன்னா டைம் வந்து சனிக்கிழமை ஆச்சுன்னா ஒன்றரை மூணு யமகண்டம். அதனால் ஸ்டார்ட் பண்ணிட்டா அது கணக்கு கிடையாது. பிறந்துட்டா கூட நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும். அதனால் இப்போ பார்த்திங்கன்னா நல்லபடியாக வந்து எல்லாம் பூலாம் வச்சுட்டு எல்லாம் பண்ணிவிட்டு கருவ நம்ம வந்து ஊதுவத்திலாம் காமிச்சிட்டு வெளியேந்து கடவுளை கூட்டிகிட்டு வந்தோம். முதல்ல வந்து வெளியேந்து கற்பூரம் வச்சின்னு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே வந்து விளக்கு ஏற்றணும். ஆனால் எனக்கு டைம் ஆயிடுச்சு, ஒன்னே கால் ஆயிடுச்சதுனால நம்ம வந்து டக்குன்னு பண்ணி ஆகணுன்றதுனால நான் விளக்கு ஏற்றி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதனால் வந்துட்டு அப்புறமா வந்து வெளியே கற்பூரம் ஏற்றின்னு வரோம். ஆனால் ஆக்சுவலாக கற்பூரம் ஏற்றின்னு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே வந்து விளக்கு ஏற்றணும். அதாவது நம்ம கடவுளை வந்து அழைச்சிக்கின்னு வர்றது, வெங்கடேஸ்வர பெருமாளை நம்ம வந்து கூட்டிக்கின்னு வர்றது நம்ம வீட்டுக்கு. அதுதான் நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம். என்ன கேட்டால் நடு வீட்டில் மூணு கற்பூரம் வச்சு அதுக்கு ஆணிலாம் அடித்து பூலாம் மாட்டி அந்த சங்கு சக்கரம் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்கெலாம் அப்படிலாம் பண்ணுவோம். இங்கே அந்த மாதிரி வழி இல்லை அப்படின்றதுனால நம்மளாம் வந்து இந்த மாதிரி வச்சுட்டேன் நான். அதுவும் லேட் ஆகிடுச்சுனால சீக்கிரமாக அந்த மாதிரி பண்ணியாச்சு. இப்போது கற்பூரம் வந்து ஏற்றியாச்சு. தேங்காய் வந்து முன்னாடியே உடச்சிட்டு அதுக்கப்புறம் கற்பூரம் ஏற்றுறாங்க. இல்லை நாங்கள் கற்பூரம் ஏற்றிட்டு தான் அதுக்கப்புறம் தேங்காய் காமிச்சிட்டு உடைப்போம். இப்படி தான் நாங்கள் செய்வோம். பார்த்திங்கன்னா வந்து நான் ஆர்த்தி காமிக்க போகிறேன். நான் தான் ஒரு பொழுது, வேறு யாரும் இல்லை.
குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் கழுத்திலே ஆயினும் நெய்யமுக்கும் அருளும் அருளோடு பெருகும் அனைத்தும் வளம் தரும் தந்திடும் பெற்ற தாயும் ஆயினும் நலம் தரும் சொல்லை நான் தொண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த பஞ்ச காவிய விளக்கு வந்து ஏற்றி வச்சுருக்கேன். அது அதுக்கப்புறமா வந்து கப் சாம்பிராணி இதெல்லாம் ஏற்றி வச்சுக்கிறதுனால அங்கே கொஞ்சம் அப்படி இருக்குது. இப்போ வந்து நம்ம காமிக்கிறோம். நான் கொஞ்சம் பொறுமையாக காமிப்பேன். முன்னாடி எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு வர மாதிரி வரும். இப்போ பொறுமையாக வந்து காமிச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பெல் அடிக்கணுன்றாங்க இல்லையா, அதனால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பெல் அடித்து சாமி கும்பிடுவேன்.
சாமி கும்பிட்டு எல்லாருக்கும் காமிச்சேன், கொடுத்தேன். எல்லாரும் வந்து கண்ணில் ஊற்றிக்கினாங்க. இப்படி தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம். நிறைய பேர் புளி சாதம், லெமன் சாதம் இதெல்லாம் வந்து வச்சு பெருமாள் உருவம் மாதிரி வரைஞ்சி சாமி கும்பிடுவாங்க. ஒரு சிலர் அஞ்சு இலை போடுவாங்க. நாங்கள் ஒரு இலை தாங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம். எல்லாரும் நாமம் போடுவோம். எல்லாரும் அது ஒரு நல்லாயிருக்கும். இந்த தழுவு சாதம் வந்து பார்த்திங்கன்னா வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டோம், நாங்கள் மட்டும் எடுத்துப்போம். வீட்டுக்கு வந்தால் சாப்பிட்லாம், வெளியே கொடுக்க மாட்டோம், மீதியெல்லாம் கொடுக்கலாம். ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.